ஹலோ வீவர்ஸ், பாண்டிய ஸ்டோர்ட்டோட எபிசோட் பாண்டிய கதிரை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போகலான்னு இருப்பாங்க. தங்கமயிலுடைய அம்மா அப்பா வராங்க. நடந்த விஷயங்களை வந்து மயிலு சொன்னா எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஏன்னா அந்த கதிர் தம்பி அப்படி பண்ணக்கூடிய அந்த பையன் இல்லை, ஆனால் அந்த பையன் தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு இது மாதிரி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் ரொம்பவே தப்பு சம்மந்தின்றாங்க. ஏன்னா அது அந்த பையனை பார்த்தா தப்பு பண்ணுற மாதிரியே இருக்குன்றாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது கூட வந்து அந்த இன்ஸ்பெக்டருக்கு தெரியல. எவ்வளவோ நாங்களும் வந்து என் பையனை விட்டுங்க, அவன் தப்பு பண்ணலன்னு சொல்லி நாங்கள் அழுதோம். ஆனால் அப்பயுமே அந்த இன்ஸ்பெக்டர் வந்து விடாத என் பையனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. நல்லவங்களுக்கு தான் இது மாதிரி எல்லாம் எப்பவுமே நடக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையில் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு சமாதானம் படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸ்டேஷனுக்கு போயிட்டு கதிரை பார்க்கலான்னு போகும்போது எங்கே என் பையன் கதிரை காணோம் அப்படின்வாங்க. பின்ன என் பையன் எந்த தப்பு பண்ணலை சார், வெளியே விட்டுருங்கன்னு எவ்வளவோ கதறி அழுகுறாங்க. அதெல்லாம் இப்போ வெளியே விட முடியாது, என்ன பண்ணுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கதிரை கூட்டிகிட்டு வராங்க. பார்த்தா கதிரை பயங்கரமாக அடித்து நெத்தி ஃபுல்லாக பிளட்டாகவே இருக்கும். அதை பார்த்ததுமே பாண்டியன், டே கதிரை என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க சார், எதுக்கு சார் அடிச்சிங்கன்றாங்க. பின்ன அடிக்காத கொஞ்சம் ஆகல உங்க பையனன்றாங்க. தப்பு பண்ணால் இதோட மோசமாக கூட அடிப்பாங்க அப்படின்றாங்க. நாங்கள் தான் சொல்லிட்டு இருக்கோம்ல எந்த ஒரு தப்புமே பண்ணலாமன்னு சொல்லிட்டு, அதே மீறி நீங்கள் இப்படி வந்து அவனை அடிச்சிருக்கீங்க, இது எவ்வளோ பெரிய இது தெரியுமான்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட சண்டை போடுவாங்க. அப்புறமா அந்த இடத்துல நம்ம சக்திவேல் வராங்க. சார் இவனை வெளியே விட்டுறாதீங்க சரிங்களா, இவன் செம கிரிமினல் சார்ன்றாங்க. இவன் இது மாதிரி பல விஷயங்களை பண்ணியிருக்கான், அதனால இப்படியெல்லாம் அவனை வெளியே விடாதீங்கன்ட்டு ஒன்றுக்கு ரெண்டாக கதிரை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாங்க. என் வீட்டு பொண்ணை இது மாதிரி தான் அவன் கடத்திட்டு போயிட்டு கல்யாணமே பண்ணிட்டான் அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம போலீஸ், ஓ இந்த மாதிரி கேவலமான வேலை பண்ணியிருக்கானா, ஆமாம் சார், அதுக்கெல்லாம் சேர்த்து இன்னும் இவனுக்கு பெரிய தண்டனையை கொடுங்கன்னுவாங்க. அப்போ பாண்டி என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்றாங்க. இந்த சமயத்தில் வந்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த சமயத்தில் சொன்னாதான் சொன்ன மாதிரி, அதுக்காக தான் இவனெல்லாம் சும்மா விடுறது தான் தப்புன்றாங்க. இவனை சர மாதிரியே அடிச்சாதான் இவனுக்கு புத்தி வரும் அப்படின்றெல்லாம் சொல்றாங்க. கேட்ட உடனே அந்த இடத்துல ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட வந்து சரியில்லை, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்கன்றாங்க. நாங்களும் போனா போட்டுன்னு பார்த்தா இந்த மாதிரி கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒன்றும் தப்பான விஷயத்த பண்ணலையே, நாங்கள் சரியான விஷயத்த தானே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டுலாம் அந்த இடத்துல ரொம்பவே வந்து தப்பு தப்பாக பேசிட்டு அந்த இடத்துல ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த இடத்துல பாண்டிய கதிரு கவலைப்படாத எப்படியாச்சும் வெளியே எடுத்துடலான்னு வாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய த அண்ணனுங்க கிட்ட வந்து இது மாதிரி அண்ணன் அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் எங்க இருக்குன்றதை கண்டுபிடிங்கண்ணா அப்படின்றாங்க. சரி ஓகேடான்னு வெளியே வராங்க. கதிரை பார்த்ததுமே பாண்டியனுக்கு கை கால் ஓடல, அந்த அளவுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ராஜி வந்து அவங்க எதிர்த்து வீட்டுக்கிட்ட என் புருஷன் எந்த ஒரு தப்பு பண்ணன்ட்டு கண்டிப்பா நிரூபிப்பேன், நிரூபிச்சு உங்களோட முகத்துல கரிய பூசுறேன், என் புருஷன் தப்பு பண்ணான் தானே நீங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, அவன் தப்பு பண்ணலன்ட்டு நான் கண்டிப்பா நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாருக்குமே வந்து ரொம்ப கோவமா சவால் விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க ராஜி இருந்துட்டு நடக்கிற எல்லா விஷயங்களுமே நினைச்சு. இன்னொரு பக்கம் வந்து பாண்டி எப்படியாச்சும் வெளியே இருக்கணுன்றாங்க. சரவணன் வந்து ஃபீல் பண்ணி அழுவாங்க. செந்தில் ஃபர்ஸ்ட் வந்து அந்த பொண்ணு எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும்னு அப்படின்னு பிளான் பண்றாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank.